ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோன்புக்கு அம்பாள் அழைப்பு எப்படி பண்ணணும் அப்படின்றத தான் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து வரலட்சுமி நோன்பு வழக்கம் இருக்கிறவங்க பண்ணலாம். இல்லைன்னா இந்த ஆடி வெள்ளிலாம் வருது இல்லை, அந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து அம்பாள் அழகாக அலங்காரம் பண்ணி இந்த மாதிரி வந்து பூஜை பண்ணலாம். தோரணம், காதோல கருகமணி இதெல்லாம் வந்து பஞ்சு வஸ்திரம் இதெல்லாம் நெக்ஸ்ட் டே அம்பாள் பூஜை பண்ணுறப்ப நாங்கள் யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறமா வந்து நமக்கு இந்த பஞ்சு வஸ்திரம் இது எல்லாமே வந்து நாங்கள் அழைச்சதுக்கப்புறம் அம்பாளுக்கு போடுறது, தீர்த்தத்தில் போடுறது. தீர்த்தம் வச்சு பண்ணணும் அப்படின்றது வந்து வழக்கத்தில் இருந்தால் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பெரியவங்க கிட்ட கேட்டு பண்ணலாம். அம்பாள் அலங்காரம் பண்ணுறது எல்லாமே உங்கள் இஷ்டம் தான். ஸோ நான் வந்து அம்பாள் அலங்காரத்துக்கு என்னென்னலாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா, தண்டை மாலை, பின்னாடி வந்து பிரபா மாதிரி இந்த மாதிரி நமக்கு கிரியிலலாம் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறமா பின்னாடி ஜடை, அப்புறமா ஒட்டியானம், ஜடையிலேயே டிஃப்ரெண்ட்டாக என்னென்ன இருக்கோ எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அப்போ அலங்காரத்துக்கு எனக்கு என்ன தோணுதோ அதை வச்சு பண்ணலாம் அப்படின்னு. அம்பாளுக்கு வந்து வெளியே வச்சு நம்ம வந்து கூட்டிகிட்டு வர்றப்போ ஒரு ப்ளவுஸ் பிட் வச்சு நம்ம வந்து கூட்டிகிட்டு வருவோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் பிட் வச்சுருக்கேன். அப்புறம் சாரீ கட்டி மேலே போடுறதுக்காக இந்த ரெட்டும் இந்த ப்ளூ கலர் சாரியும் நாங்கள் வந்து வாங்கியிருக்கிறது அது வந்து வச்சுருக்கேன். அப்புறம் தீபஸ்தம்பம் இருக்கும், அதாவது குத்து விளக்கெல்லாம் வந்து அலங்காரம் பண்ணுறதுக்காக பாவாடை வச்சுருக்கேன். அலங்காரத்துக்கு உங்கள் இஷ்டம் தான், உங்களோட ஐடியா மாதிரி நீங்கள் எப்படி வேணால் அதை வந்து பண்ணிக்கலாம். உங்களோட பூஜை ரூம் வந்து நல்லா அழகாக மங்களகரமாக டெக்கரேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆடி மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் சுவாமி எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ரூமில் ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா ஆடி மாதப்போ செவ்வாய் வெள்ளி நமக்கு எல்லா நாளுமே பிஸியாக இருக்கும், பூஜை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். அப்புறம் இங்கே வந்து சாம்பிராணி, பன்னீர், மஞ்சள், அப்புறம் ஊதுபத்தி, எண்ணெய் அதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வரலட்சுமி நோன்பு வழக்கம் இருக்குது அப்படின்னு அம்பாள் இதில் உட்கார வைக்க போகிறீங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கலாம். நான் வந்து ஹைட்டு கொடுக்கறதுக்காக ஒரு காப்பர் குடமும் அது மேலே ஒரு சொம்பும் வச்சு வச்சுருக்கேன். இது வந்து பூ வைக்கிறதுக்கு, அப்புறம் சைடில் நம்ம அந்த தண்டை மாலை மாலையெல்லாம் கொண்டு வரதுக்கு அழகாக இந்த மாதிரி வந்து விற்கிறாங்க. இது அமேசானில் மீஷோலலாம் அவைலபிளாக இருக்கும். லிங்க் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இது வந்து நம்ம தேங்காவோட அந்த குடுமி இருக்குல்ல, அதில் வந்து அந்த ரிங் மாதிரி இருக்கிற போர்ஷனை சுத் வச்சுட்டு நம்ம வந்து சுற்றி வச்சுக்கலாம். இதுவுமே வந்து பூ வைக்கிறதுக்கு தான். பின்னாடி அந்த கலச சொம்புக்குள்ளே சொருகி இதில் அழகாக நம்ம பூ வச்சு டெக்கரேட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து இன்னோவேட்டிவாக நம்ம வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கெலாம் நிறையா வந்து மெட்டீரியல்ஸ் ஆன்லைனில் வந்து கிடைக்கிது. இல்லை நீங்கள் வந்து ஷாப்க்கே போய் வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். அம்பாள் முகம் வந்து நமக்கு ஜுவல்லரி ஷாப்லலாம் வந்து கிடைக்கும். ஸோ அங்கே போய் நீங்கள் வாங்கி கலசம் இருந்தால் கலசத்தில் வச்சு உங்களுக்கு வழக்கம் இருந்தால் அப்படி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அம்பாள் மாதிரி டெக்கரேட் பண்ணி நம்ம முகம் வைக்கிறதுக்கும் வச்சுக்கலாம். இப்போ கலசம் வழக்கம் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட் நம்ம வந்து அம்பாவில் ஒரு கலசம் வைக்க போகிறோம்ல, அதுக்கு வந்து கீழே ஒரு தட்டை, அது மேலே வந்து வாழை இலை ரவுண்டாக வந்து வச்சுட்டு அதில் அரிசி, பச்சரிசி வந்து இந்த மாதிரி நிரப்பி வந்து வச்சுப்போம். இது மேலே நம்ம வந்து கலசம் வைக்கணும். இதில் வந்து காசு சும்மா ஒரு ரெண்டு காசு சாஸ்திரத்துக்கு வச்சுட்டு இந்த கலச தண்ணிக்குள்ளே என்னென்னலாம் வைக்கணுன்றதை வந்து சொல்கிறேன். அந்த கலசத்துக்குள்ளே நான் வந்து வெள்ளி சொம்பு இது அம்மா வந்து வாங்கி கொடுத்தது. அது முன்னாடியே நம்ம வந்து ஒரு கட்டை மாதிரி வச்சு அதை கட்டி ரெடி பண்ணிட்டோம்னா நமக்கு பின்னாடி பூ போடுறதுக்குலாம் வந்து ஈஸியாக இருக்கும். இதில் வந்து ஒரு தங்க காசு வெள்ளி காசு போடணும். நல்ல தண்ணியாக உள்ளே வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஸோ இங்கே நான் வந்து என்னென்ன முகம் அம்பாலாம் வச்சுருக்கேனோ எல்லா விக்கிரகமும் இங்கே வந்து எடுத்து வச்சுருக்கேன். மாமியார் வீட்டு முகம் ஒன்று, என்னோடய முகம் ஒன்றுன்னு ரெண்டு முகம். இப்போ இந்த கலச தீர்த்தத்துக்குள்ளே ஏலக்காய், கிராம்பு வந்து போட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்ல அந்த தீர்த்தத்துக்கு வந்து நல்ல வாசனை கொடுக்கும். இது இல்லாமல் தான் வந்து ரொம்ப பவித்திரமான அந்த பொருட்கள் அதில் வந்து சேர்க்கறதுக்கு. கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பொடியும் வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துக்கோங்க. கலச தீர்த்த பொடின்னு நமக்கு வந்து கிரியில் விற்கும். கலசத்துக்கான ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வந்து அங்கே போய் கேட்டால் அவங்களே வந்து கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரியும் நீங்கள் இதில் போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து அதுவும் கொஞ்சம் வந்து போடுறேன். இது எல்லாமே நம்ம வந்து உள்ளே போட்டுட்டு அம்பாலை வந்து இதுக்குள்ளே ஆவாகனம் பண்ணி அம்பாலை வந்து அதுக்கான ஸ்லோகங்கள்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த அம்பாள் அழைப்பு வந்து பண்ணுவோம். சில பேர் வீட்டில் இந்த அம்பாள் அழைப்பை வந்து முன்னாடி நாள் பண்ணுவாங்க. சில பேர் வந்து காலையில் வரலட்சுமி நம்ம காலையில் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பூஜை பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் முன்னாடி நாள் ஈவினிங் வந்து செய்கிறது வழக்கம். இப்போது நம்ம வந்து ஒரு மாங்கொத்து, நல்ல ஒரு மாங்கொத்து வந்து மாவிலை கொத்து வந்து எடுத்து அதை வந்து வச்சுட்டு அது மேலே நல்ல தேங்காவாக பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஃபுல்லாக மஞ்சள் தடவிட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம இந்த மாதிரி கலசத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும் ஃபுல்லாக. ஸோ இவ்வளோ தான். இதுக்கப்புறமா நம்மக்கிட்ட என்ன முகம் இருக்கோ, ரெண்டு முகம் மூணு முகம், இப்போ வீட்டில் எத்தனை மருமகள் இருக்காங்களோ எல்லாருமே ஒரு ஒரு முகம் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து வச்சு பண்ணுறது வந்து வழக்கம். ஸோ நான் வந்து என்னோடய முகமும் என்னோடய மாமியார் முகமும் இங்கே வந்து வச்சுருக்கேன். இதுக்கும் நம்ம வந்து சந்தன குங்குமம் வச்சு அம்பாளை வந்து அழகாக அலங்காரம் பண்ணிடலாம். அம்பாளுக்கு வந்து செயின், நெக்லஸ் அந்த மாதிரி நீங்கள் என்ன போட்டு கூட்டு வரீங்களோ அந்த மாதிரி நம்ம அதெல்லாம் உங்களோட இஷ்டம்தான். ஸோ இந்த அம்பாள் அழைப்பு வந்து எப்படி பாவிச்சு பண்ணுறது அப்படின்னா, இப்போது மாமியார் வீட்டிலேருந்து அம்மா வீட்டுக்கு பொண்ணு வந்தால் நம்ம எப்படிலாம் அவளை கவனிச்சுப்போம்ல, அதே மெத்தட் தான். ஸோ இப்போ நம்ம வீட்டுக்கு பொண்ணு வரப்போ அவளுக்கு என்னென்னலாம் கொடுத்து நம்ம வந்து உள்ளே அழைப்போம். மஞ்சள், குங்குமம், பூ, அதுக்கப்புறமா ப்ளவுஸ் பிட்டு அதெல்லாம் வச்சுட்டு விளக்கேற்றி வச்சு அம்பாளுக்கு வந்து அழகாக ஒரு பாட்டு பாடி அஷ்டோத்திரம் சொல்லி அதுக்கப்புறமா உள்ளே அவளுக்கு வந்து ஆரத்தி எடுத்து அவங்களுக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சு, அதாவது இப்போ வெத்தலை பாக்கு பழம் வச்சாலே போதும், வச்சு நம்ம ஆரத்தி எடுத்து கூப்பிட்றது. இதுதான் அம்பாள் அழைப்பு. அதுக்கு என்னென்னலாம் வேணுமோ அது எல்லாத்தையும் முன்னாடி நாள் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிட வேண்டிய வச்சுட்டோம்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வெளியே வந்து ஒரு ஸ்டூலோ மனையோ போட்டு அது மேலே அழகாக துணி போட்டு கீழே கோலம் போட்டு அதுக்கப்புறமா நம்ம வாசலையுமே அழகாக வந்து டெக்கரேட் பண்ணி தோரணம் மாவிலை கொத்தெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணால் நமக்கு வந்து ரொம்ப மங்களகரமாக இருக்கும். ஏன்னா அம்பாலே வரா வீட்டுக்குள்ளே. ஸோ அம்பாள் வரும்போது நம்ம எப்படிலாம் வீட்டை டெக்கரேட் பண்ணுவோமோ அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளோட இதுக்கேற்ற மாதிரி நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஸோ என்கிட்ட அப்போது புது வெள்ளி விளக்கே வந்து இருந்தது. ஸோ அதனால் அதுவே நான் அன்றைக்கி புதுசாக எடுத்து ஏற்றி வச்சேன். இப்போ நம்ம ரெடி பண்ண வச்சுருக்கிற கலசத்தோடு அம்பாள் முகத்தை பொறுமையாக அப்படியே அந்த தட்டோடு நம்ம வந்து எடுத்துகிட்டு வரணும். ஒரு ப்ளவுஸ் பிட்டும் போட்டுடணும். போட்டு அழகாக எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி வெளியே வச்சுட்டு நமக்கு வந்து அம்பாள் அஷ்டோத்திரம் வந்து இருக்குது, பிரகிருதை நமக விகிருதை நமக அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச அம்பாள் ஸ்லோகங்கள் சொல்லி அம்பாள் மேலே உங்களுக்கு ஏதாவது பாட்டு தெரியும்னா, இப்போ லக்ஷ்மி ராவி மாயிட்டிகின்னு நாங்கள் வந்து பாடுவோம். அந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடிட்டு நம்ம வந்து அம்பாளை கூட்டிகிட்டு வரலாம். ஸோ இதை பூவெல்லாம் அழகாக அந்த தேங்காயில் வச்சுக்கோங்க. எந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நம்ம விநாயகர் பூஜை பண்ணணும். அதனால் ஒரு மஞ்சள் பிள்ளையார் அழகாக மஞ்சளில் வந்து ஒரு சின்ன தட்டில் வச்சு மஞ்சள் பிள்ளையார் வச்சுட்டு அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு சந்தன குங்குமம் வச்சு இல்லை ஒரு பூ வச்சுட்டு ஃபஸ்ட்டு விநாயகர் அஷ்டோத்திரம் சொல்லிவிட்டு அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அம்பாளுக்கு வந்து அஷ்டோத்திரம் சொல்லிவிட்டு நான் சொன்ன மாதிரி பாட்டெல்லாம் பாடிட்டு சந்தன குங்குமம் வச்சு ஆரத்தி எடுத்துகிட்டு தீபாரதனை காட்டிட்டு நைவேத்தியம் பண்ணி நம்ம வந்து உள்ளே அம்பாளை கூட்டிகிட்டு வரணும். அம்பாள் அழைக்கிறதுக்கு முன்னாடி அம்பாளை உட்கார வைக்கிற இடத்துல சாரீ நீங்கள் வந்து போட போகிறீங்க இல்லை வேறு ஏதாவது பாவாடை கட்ட போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த இடத்த வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சாரீ ட்ரேப்பிங் எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வ்ளாகில் சொல்கிறேன். வரலட்சுமி பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன்.